திமுக அதிமுகவுக்கு இணையான ஒரு கட்டமைப்பை நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமான் ஏற்படுத்தியிருக்கிறாரு. தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியவும் எட்டுல இருந்து பத்து பகுதிகளா சீமான் பிரிக்கிறாரு. ஒருவேளை அந்த சட்டமன்ற தொகுதி சின்ன சட்டமன்ற தொகுதியா இருந்துச்சுன்னா எட்டு பகுதிகளாகவும், பெரிய அளவுல இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா பத்து பகுதியாகவும் பிரிக்கிறாரு. எப்படி இந்த பகுதிகள் பிரிக்கப்படுது அப்படின்னா, பூத் எண்ணிக்கையின் அடிப்படையில இந்த பகுதிகள் பிரிக்கப்படுது. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு சராசரியா இருநூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூறு பூத்து இருக்கும். இருபத்தஞ்சு பூத் ஒரு பகுதி அப்படிங்கிற மாதிரி பிரிக்கிறாரு. பிரிக்கப்பட்ட அந்த ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு தலைவர், ஒரு செயலாளர், ஒரு பொருளாளர், ஒரு செய்தி தொடர்பாளர்னு நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு சட்டமன்ற தொகுதியில பத்து பகுதிகள் இருந்தா பத்து தலைவர், பத்து செயலாளர், பத்து பொருளாளர், பத்து செய்தி தொடர்பாளர்னு இருப்பாங்க. இது மூலமா நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய பலருக்கு கட்சி பொறுப்புகள் கிடைக்கும். அதே சமயத்துல திமுக, அதிமுக அந்த போன்ற கட்சிகள் நாம் தமிழர் கட்சியினுடைய கட்டமைப்பை சிதைக்கிறதுக்காகவோ அந்த கட்சியை அழிக்கிறதுக்காகவோ ஒரு குறிப்பிட்ட தொகுதியில இருந்து தலைவரை விலை பேசணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துல ஒரு தலைவர் இருக்க மாட்டாரு, பத்து தலைவர் இருப்பாங்க. பத்து தலைவரையும் அந்த கட்சிகளால விலை பேச முடியாது. ஒருவேளை யாரோ ஒருத்தர் காசுக்காக திமுகவுக்கு போறாங்கனாலும் மீதி இருக்கக்கூடிய தலைவர்களால கட்சியினுடைய கட்டமைப்பு சீர்குலையாம இருக்கும்.